ராகி மாவு வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சூப்பரான கார பேன்கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் ராகி மாவு போடுறேன். அது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை சேர்க்குறேன். அரை கப் தயிர் போடுறேன். இது கூட அரை கப் தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுக்கணும். ரவை வந்து நல்லா ஊறணும். அதனால் ஃபஸ்ட்டு மாவை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டு அதை வந்து அரை மணி நேரம் அப்படியே ஊற வைக்கணும். மாவு வந்து இப்போ கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுக்கணும். பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். திக்கான தயிர் சேர்த்துருக்கிறதுனால அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். அதை வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அரை கப் தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கிடணும். உங்கள் மாவு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த மாவு கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். ஒரு பாதி கேரட் வந்து துருவி வச்சுருக்கதை போடுறேன். 2 பச்சை மிளகா பொடி பொடியாக வெட்டி சேர்க்குறேன். கருவேப்பிலை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இந்த மாவு வந்து அரைச்சிட்டு உடனே ஊற்றுறதுனால சாஃப்டாக வரதுக்காக இது கூட 1/4 ஸ்பூன் சோடா சேர்க்குறேன். சோடா போட்டுட்டு அது எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து மினி ஊத்தப்பம் பேன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா சூடான பிறகு இதில் வந்து எல்லா குழியிலையும் மாவு ஊற்றணும். இதில் ஊற்றுறதுனால நல்லா ரவுண்டாக ஷேப் வந்து ரொம்ப அழகாக வரும். அதுக்காக தான் நான் அந்த பேன் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நார்மல் பேன் எதில் வேணாலும் ஊற்றிக்கிடலாம். மாவு வந்து கொஞ்சம் வெந்து வர ஆரம்பிக்கும்போது சைடில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் அல்லது ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ அது ஊற்றிக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். நீங்கள் வெந்த பிறகு திருப்பினீங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். இப்போ ஒரு பக்கம் வெந்து வந்துட்டு நம்ம வந்து அதை திருப்பி விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுங்க. இது வந்து நீங்கள் சூடாக சாப்பிடும்போது நல்லா பஞ்சு போல் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துட்டு நம்ம வந்து பேன் கேக் வெளியே எடுத்துடலாம். நம்மளோட ராகி பேன் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சுட சுட பேன் கேக் பண்ணி தேங்காய் சட்னி கூட பரிமாறி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து சும்மா சாப்பிட்றது கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.